வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. இன்றைக்கி ஒரு காம்போ பார்க்கலாம். மீன் குழம்பு, மீன் வறுவல், சாதம், சுட சுட சாதம். இன்றைக்கி ஒரு காம்போவாக பார்க்கலாம் வாங்க. ரசம் வைக்க போகிறேன் இன்றைக்கி. பாருங்க, பாருங்க, அருவமில் தான் நாங்கள் அறிவேன். எனக்கு கத்தியில் கட் பண்ண வராது. இது மீன் குழம்புக்கு, இது முட்டை ஆம்லெட்டுக்கு, இது ரசத்துக்கு எல்லாம் வச்சுருக்கேன். மிளகு சீரகம் வச்சு அரைக்க சொல்ல உங்களுக்கு காட்டுறேன். இது சங்கரா மீன் மாதிரி தலையெல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு வாலெல்லாம் வறுக்க போகிறேன். இந்த பாருங்கள், புளி வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் வதக்கிட்டு எடுத்துக்கிட்டு வறுக்கிறதுக்கு இது வந்து குழம்புக்கு வந்து நான் கல்லுப்பு போட்டுக்கிறேன்.
சொல்லிட்டு
இது கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிறேன். இதுக்கு கல்லுப்பு போடல, கரையாக இருக்குது பாருங்கள். சால்ட்டு போட்டுக்கிறேன். வெறும் மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் நல்லா கலக்கிட்டு உப்பு காரம் பார்த்துக்கோங்கம்மா. எது கம்மியாக இருந்தாலும் இப்போ போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குமா, நான் உப்பு போட்டுக்கிறேன். வால் பீஸ் எல்லாம் எடுத்து போட்டுக்கிறேம்மா வறுக்கிறதுக்கு. இதை பாருங்கள், வால் பீஸ்லாம் எடுத்து போட்டேன். இந்த பாருங்கள், இந்த ரெண்டு பீஸ் எடுத்து போட்டிருக்கேன். இதெல்லாம் குழம்புக்கு வச்சுட்டேன். இதெல்லாம் குழம்புக்கு, இதெல்லாம் வரைக்கும் குழம்புக்கு வச்சுட்டேன்.
ஊற வச்சாச்சு.
அப்புறமா காரம் மட்டும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருமா, அப்புறம் வறுத்துக்கலாம். இப்போ குழம்பு தாளிச்சிக்கிறேன் நான். இப்போ நம்ம இதுலேயே கரைச்சி எடுத்துக்கலாமா?
புளியை ஒட்டை கரைச்சி குழம்பு அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் மீன் குழம்பு வைக்கணும். அளவுக்கு அதிகமாக குழம்பு மீன் போட்டாலும் நல்லா இருக்காது. சொல்லுங்கம்மா, இதை பாருங்கள், நான் இதையும் ஒரு வடி கட்டிக்கிறேன்.
இப்போ சொல்லுங்கள். மீனுக்கு ஏற்ற மாதிரி தான் குழம்பு.
மீன் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி குழம்பு வைங்கம்மா. அளவுக்கு அதிகமாக குழம்பு வச்சுட்டு மீன் கம்மியாக இருந்தால் குழம்பு டேஸ்ட் இருக்காது. மீன் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம குழம்பு வைக்கணும். அப்புறமா மீன், இந்த மீன் இவ்வளோ மீன் தான் இருக்குது. அதனால் நான் இந்த அளவுக்கு தான் நான் குழம்பு வச்சுருக்கேன். இந்த மிளகாத்தூள்லாம் போட்டால் கூட கொஞ்சம் ஆகிடும் குழம்பு. மீனுக்கு மஞ்சள் பொடி போட மறந்துட்டேன் அம்மா. மீனுக்கு மஞ்சள் பொடி போட மறந்துட்டேம்மா. நான் அதை இப்போ போடுறேன். போட்டு கலந்து வைக்கிறேன். ஒரு தரம் கலந்துடுறேன். சால்ட் கொஞ்சம் கம்மி பண்ண, சின்னதாக சின்னதாக. கை போட்டு குழம்பு கரைச்சதாம்மா நல்லாயிருக்கும், டேஸ்ட் இருக்கும் மீன் குழம்பு. உப்பு மட்டும், புளிப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக, காரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குமா. காரம் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
கொஞ்சம் சொல்ல சொல்லுங்க.
காரம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
சொல்லு.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாமா? கழுவி ஊற்ற சொல்ல ஊற்றிக்கலாம். ஏன்னா குழம்பு கொஞ்சம் கொதிக்கணும், அதனால கொஞ்சம் அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறமா மீன் குழம்பு கொஞ்சம் எண்ணெய் விட்டாதாம்மா நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் இதை நல்லெண்ணெய் விடுறேன் மீன் குழம்புக்கு. அதுக்காக அதிகமாக விட்டுடாதீங்கம்மா, மேலே மிதக்கும். இந்த எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச உடனே போடுமா. சட்டியில் வந்து கொஞ்சம் சட்டுன்னு சூடு ஏறாது. சூடு ஏறினா கடுகு போட்டிங்கன்னா கடுகு பொரிஞ்ச உடனே கடுகு கண்டிப்பாக மீன் குழம்புக்கு வெந்தயம் போடணும். வெந்தயம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். அதை பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுருவோம் அதில்.
பொரிஞ்சு முடிகிற டைமில் வெந்தயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை நசுக்கியும் போடலாம். நான் வந்து பொடி மீன் வாங்குற அன்றைக்கி நசுக்கி போட்டு காட்டுறேன். இன்றைக்கி நான் அப்படியே தான் தாளிக்கிறேன். ரொம்ப பொடி மீன் இருந்ததுன்னா நீங்கள் வெங்காயம் தக்காளி வதக்கி தாளிக்காதீங்க. ஒரு நச்சு நச்சு போட்டு மிக்சியில் போட்டு ஒரு தட்டி தட்டி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் குழம்பு. வதக்க கூட வேண்டாமா, அப்படியே பச்சையாகவே போட்டுடலாம். நான் காரப்பொடி மீன் அந்த மாதிரி குழம்பு வைக்க சொல்ல அது மாதிரி பண்ணுவேன். கடுகு பொரிஞ்சிருச்சு, வெந்தயம் செவந்துருச்சு. கருவேப்பிலை போட்டுறேன். பச்சை மிளகா மட்டும் மீன் குழம்புல அப்புறம் போடலாமா, இதை வதங்கிட்டோம்னா போடலாம். நான் முழுசாக இருக்கணும் பச்சை மிளகா, அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வதங்கட்டும், வதங்கினோன்னா குழம்பு ஊற்றலாம். வதங்கட்டுமா, நல்லா வதங்கணும். கொஞ்சம் வதங்கட்டும், இன்னும் வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கிட்டோம்னா குழம்பு எடுத்து ஊற்றிடலாம். தள்ளி குழம்பு ஊற்றிடலாம். நான் வடிகட்டியெல்லாம் வச்சுட்டேம்மா. நான் வடிகட்டியெல்லாம் வச்சுட்டு நான் அப்படியே ஊற்றிடுறேன். நான் கொஞ்சம் தண்ணி இருந்தால் கொஞ்சம் குழம்பு கொதிச்சு கொஞ்சம் திக்கிற இருக்கு நல்லாயிருக்கும். அந்த மிளகா வெடிப்பு போக்கு அப்போ தான். வேறு நான் கொதி உப்பு காரம் பார்த்துட்டு தட்டுப்பட்டு முடியலாம். கரெக்டாக இருக்குமா. பச்சை மிளகா கூட்டி தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் போடுமா பச்சை மிளகா. அது முழுசாக இருக்கணும் பச்சை மிளகா, அப்போ தான் நல்லாயிருக்கும். முடியாது அம்மா. அந்த திப்பிலே கொஞ்சோண்டு உப்பு போட்டு ரசத்துக்கு கரைச்சி எடுத்துக்கிறேம்மா. கொஞ்சம் குழ குழப்பு இருக்குது, நான் எடுத்து வச்ச வீணாக தான் போயிடும். நான் ரசத்துக்கு இதே நான் கரைச்சி எடுத்துக்கிறேன். நம்ம அப்படியே ஊற வச்சோம்னா ரசம் அப்படியே தான் வைப்போம், கரைச்சி எடுத்துக்க மாட்டோம். இது திப்பின்றதுனால நான் கரைச்சி எடுத்துட போகிறேன். எடுத்துகிட்டு ரசம் வைக்க போகிறேன். இது ரொம்ப வடிகட்டணும்னு அவசியம் இல்லைம்மா. கொஞ்சம் ஒன்று ரெண்டு திப்பி இருந்தால் கூட நல்லா தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நான் கரைச்சி ஊற்றிக்கிறேன். பாருங்க, இன்னொரு தரமும் கரைச்சிடுறேன். நல்லா திப்பி இருக்கு பாருங்க, சார் இருக்குது. இதையும் கரைச்சி நான் ஊற்றிக்கிறேன். பொருளுங்களை வேஸ்ட் பண்ணாமல் செய்யணுமா. அதை பாருங்கள், இப்போ இதை எடுத்து வச்சா வீணாக தான் போயிடும். ரசத்துக்கு தனியாக ஊற வைக்கல, நான் பார்த்துட்டு வைக்கலான்னுட்டு. அதை பாருங்கள் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா. கரைச்சோம்னா வைக்கணும் ரசத்துக்கு இது போகிறோம். அப்புறமா கொஞ்சோண்டு தக்காளி, ஒரு தக்காளி நல்லா பிழிஞ்சு போட்டிருக்கேம்மா. கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிற தக்காளியை எடுத்துக்கோங்க. அப்படி தக்காளி கொஞ்சம் கொல கொலன்னு இல்லைன்னா இந்த தக்காளியை போட்டு சும்மா கொஞ்சம் சூடு பண்ணிங்கன்னா கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும் தக்காளி. அப்புறம் கூட நீங்கள் கரைச்சிக்கலாம். தக்காளி இது பாருங்க, கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு அப்புறம் இறக்கிட்டோன்னா கொஞ்சம் போடலாம்.
சாதம் வடிச்சாச்சு. மீன் குழம்பு கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சோடனே மீன் போடலாம்.
ரசம் வைக்க.
ரசத்துக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி, ரசத்துக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுறோமா.
கொஞ்சம் சத்தமாக சொல்லு.
என்ன பெருங்காயம் போட்டிருக்கேன் ரசத்துக்கு. போட்டுட்டு பாருங்க, ரசத்தை வந்து முதல்ல சீரகத்தை நல்லா அரைச்சிடுங்கம்மா. அரைச்சிட்டு மிளகு வச்சு அரைக்கக்கூடாது, ஒன்றும் பாதியமாக தான் தட்டணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் மிளகை விட சீரகம் வந்து கொஞ்சம் இதை பாருங்கள், ஒரு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். இந்த அரைச்சிட்டு ரசம் வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா. நம்ம மிக்சியில் அரைச்சி பொடி போட்டு வைக்கிறத விட இந்த ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி வச்சிங்களா? அதை பாருங்கள், பூண்டு வந்து தோலோடு தான் வைக்கணுமா ரசத்துக்கு. ஒரு மிளகாய் வச்சு அரைச்சிக்கோங்க. காரத்துக்கு நம்ம போட்டு தாளிச்சிக்கலாம். ரொம்ப அரைக்கக்கூடாதுமா, அந்த விதை வெளியில் வராத அளவுக்கு அரைச்சிக்கணும். அம்மிலெல்லாம் அரைச்செல்லாம் பழக்கிருக்க மாட்டீங்க. நான் எப்பயுமே ரசம் இப்படி தான் வைப்பேன். பொடி அரைச்செல்லாம் வைக்க மாட்டேன், இப்படி தான் வைப்பேன். வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றினா சரியாக போயிடும் ரசம். இப்போ கொதிச்சிருச்சு. மேலே ஏடு கட்டி வந்துச்சு பார்த்தீங்களா? இதுதான் கரெக்டாக மிளகாத்தூள் வாசனை போயிடுச்சு. மேலே ஏடு கட்டி வந்திருக்கு பாருங்கள் மீன் குழம்பு.
மீன் போட்டு.
மீன் போடுறோம். மீன் போட்டு ஒன்றும் பண்ணக்கூடாதுமா, சும்மா அப்படி ஒரு கலக்கு அப்படி கலக்கி விட்டுட்டிங்கன்னா அதை உட்காந்துடணும், அவ்வளோதான். போட்டுட்டேன். மூடிட்டு நல்லா ஒரு 2 கொதி கொதிச்சோன்னா ஆஃப் பண்ணி விட்டுடலாம். மீன் குழம்பு கொதிச்சிச்சுமா, ஆஃப் பண்ணிடலாம். கொதிச்சிச்சு ஒரு 2 நிமிஷம் வந்துச்சு, அவ்வளோதான். மீன் குழம்பு கொதிச்சிச்சு. இறக்கிற மீன் குழம்பு இறக்கிட்டு ரசம் தாளிச்சிடலாம்.
ம்.
அது மாதிரி ரசம் தாளிக்க கொஞ்சம் எண்ணெய் விட்டால் போகிற ரசம் தாளிக்கிறதுக்கு. பாருங்க, கடுகு போட்டு ரெண்டே ரெண்டு வெந்தயம், ஒரு காஞ்ச மிளகாய் ரசத்தில் போட்ட மாதிரி 2 காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன். ரொம்ப வதங்க வேணாம், காஞ்ச மிளகாய் நெடி வந்துடும். அவ்வளோதான். அரைச்சி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிட்டோம், அவ்வளோதான். ரசம் வந்து சிம்மில் வச்சு கொதிச்சோடனே இறக்கிடலாம் ரசம். சாதம் வந்து நிமித்திட்டோம்னா அப்படி தொடச்சி தாம்மா வைக்கணும். தொடச்சி இப்படி திறந்த மாதிரி வைங்க. ஃபுல்லாக மூடினா அந்த வேர்வை தண்ணி ஃபுல்லாக கீழே உள்ளே வந்துச்சுன்னா சாதம் சீக்கிரம் வீணாக போகும். அதனால் இப்படி திறந்து வச்சு மூடி வச்சிங்கன்னா தண்ணி வெளியில் வந்துடும். சரிம்மா, ரசத்தை மட்டும் உடனே மூடிடணும்மா, வாசனை போயிடும். ரசம் மட்டும் உடனே போட்டு மூடிடணும். தண்ணி ஊற்றியாச்சு. கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுட்டு ரசத்தை மட்டும் உடனே மூடிடுங்க. முட்டைக்கு மஞ்சள் பொடிமா நான் 2 முட்டைக்கு போடுறேன். ஒரு 1/4 ஸ்பூன் தான் மிளகாத்தூள் போட்டு இது உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், பச்சை மிளகா ஒன்று போட்டிருக்கேன். முதல்ல இதை தண்ணி ஊற்றி அடிச்சிடுங்கம்மா, இல்லைன்னா கட்டி கட்டியாகிடும். முதல்ல தண்ணி ஊற்றி இதை கரைச்சிடுங்க. மிளகுத்தூள் வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இதில் நான் போடல, மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். மிளகுத்தூள் வேணும்னா போட்டுக்கலாம்.
நீ பண்ணுறது தப்பு.
நல்லா கலக்கணுமா முட்டையை, அந்த உப்பு எல்லாம் ஒரு கொஞ்சம் நுரைக்க கலக்கணும். கலச்சா தான் முட்டை வந்து நல்லா புஷ்ஷுன்னு வரும் ஆம்லேட்டு. முட்டை ஆம்லேட் போட்டு கட்டுற பாருங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு வெங்காயம் பச்சை மிளகாய் கொஞ்சம் ஒரு லேசாக ஒரு வதக்கி வதக்கி போட்டுக்கோங்கம்மா. இல்லை உங்களுக்கு பச்சையாக பிடிக்கும்னா நீங்கள் பச்சையாக போட்டுக்கோங்க. பச்சையாக வேண்டாம்னா கொஞ்சோண்டு வதக்கி போடலான்னு போடுறேன். பச்சையாக வேணால் நீங்கள் அப்படியே பச்சையாக போட்டுக்கலாம்.
பாதி வதங்கினா போதுமா, ரொம்ப வதக்காதீங்க. ரொம்ப வதக்க வேண்டாம். பச்சையாக வேணும்னா நம்ம போட்டுக்கலாம். சரி, எனக்கு வதக்கி தான் போடுவோம் கொஞ்சம், அதனால் நான் வதக்கி போட்டேன். இதிலே கரண்டி ஆம்லேட் போட்டுக்கலாம் நம்ம.
போதும் போதும்.
நவர்மா கரண்டி ஆம்லேட் போட்டாச்சு. மீன் வறுத்துக்கலாமா? மீன் தவா வச்சுருக்கேன். மீன் குழம்பு பாரும்மா, ஃபுல்லாக மூடாதீங்க, தட்டு இப்படி தான் மூடணும். ஏன்னா தண்ணியெல்லாம் உள்ளே விடும். அதனால் நம்ம மீன் குழம்பு வந்து எப்பவுமே ஃபுல்லாக மூடி வைக்காதீங்க. இது மாதிரி மூடி வச்சு திறந்துட்டுனா தண்ணியெல்லாம் வெளியில் போயிடும். ஆவிப்பு தண்ணியெல்லாம். மீன் போட்டாச்சுமா. ரெண்டு ஈடாக போட்டுக்கலாம், ரெண்டு ஈடாக போட்டுக்கலாம். அவ்வளோதான். வச்சு துவையல் அரைக்க போகிறேம்மா நான். உடச்சக்கல்ல வச்சு பாருங்க, மீன் குழம்பு சூப்பராக இருக்கும்மா. வெறும் உப்பு, உடச்சக்கடலை, தேங்காய், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இதுக்கு உப்பு வந்து கம்மியாக தான் வைக்கணும், உப்பு நிறைய வைக்கக்கூடாது. நம்ம 2 கல் உப்பு வைக்கிறேன். உப்பு நிறைய வைக்க தாங்காது இது. ஏன்னா நம்ம புளியெல்லாம் வைக்கல, அதனால உப்பு தாங்காது. பார்த்து கூட வச்சுக்கலாம். மீன் குழம்பு வச்சு இந்த பொட்டுக்கடலை துவையல் அவ்வளோ சூப்பராக இருக்குமா, சூப்பராக இருக்கும்.
துவையல் மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். அந்த துவையல் அரைச்சி தேங்காய் கொஞ்சம் இருந்தது, அது வீணாக போயிடும் வச்சோம்னா. அதனால் சரி துவையல் அரைச்சிடுவோம். காலைல சட்னி அரைச்சிட்டு மிச்சம் தேங்காய் அதை வச்சா வீணாக தான் போயிடும். அதை வச்சு அரைச்சிடுவோம் தான் நான் அரைக்கிறேன். இதை அரைச்சிட்டு இந்த பொட்டுக்கடலை வச்சு அரைச்சி உப்பு பாருங்கள். உப்பு பத்தெல்லாம் போட்டுங்க. 2 கிலோ தான் உப்பு வச்சுருக்கேம்மா, உப்பு தாங்காது இது. பாருங்க, பொட்டுக்கடலை வச்சுருக்கேன் பாருமா. பொட்டுக்கடலை வச்சு நைஸாக அரைக்க வேண்டியதாம்மா இதை. செம்ம சூப்பராக இருக்கும்மா இது. காரக்குழம்பு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். காரக்குழம்புக்கு, எறா குழம்பு, மீன் குழம்பு, ரசத்துக்கு சுட சுட சாதம் வச்சுட்டு இதை வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும்மா. இப்போதான் இதெல்லாம் மாறி போச்சு. இப்போ அந்த இதுதான் இதெல்லாம் செய்கிறது எல்லாமே. நாள் ஞாயிற்றுக்கிழமை தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்காம, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் மிக்சியில் அரைச்சோம்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சா தான் நைஸ் ஆகும். அதனால் வந்து மிக்சியில் அரைக்கிறேன். ஆனால் தண்ணியாகிடும் தலை தலை. இது கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சாதத்தில் இருக்கும் சாப்பிட. தண்ணி ஊற்றாதீங்க, அப்படியே அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். பாருங்க எப்படி இருக்கு.
சுட சுட சாதம், சங்கரா மீன் குழம்பு, சங்கரா மீன் குழம்புமா, ரசம், மீன் வறுவல், பொட்டுக்கடலை துவையல், கேரட் முட்டை போட்ட சாதமாக காலைல பசங்களுக்கு கட்டினது, முட்டை ஆம்லேட்டு. எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம்.